الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எமது மார்க்கம் எமது அன்றாட ஒவ்வொரு செயற்பாடுகளை பற்றியும் பேசியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எமது உடலிலே இருக்கக்கூடிய முடிகள் சம்பந்தமாக மார்க்கம் மிக தெளிவாக பேசியிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, எந்த முடிகளை நாம் வெட்ட முடியும், எந்த முடிகளை வெட்டக்கூடாது என்பதை பற்றி மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றது. இந்த அடிப்படையில் முடியுடைய விஷயத்திலே மூன்று வகையிலே நாம் பார்க்க முடியும். சில பகுதி அது வெட்டவே கூடாத முடிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களில் சில காரியங்களை செய்பவர்களை சபித்திருக்கின்றார்கள். அதில் விசேஷமாக பச்சை குத்தக்கூடிய பெண்கள், அதற்காக வேண்டி வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். இதே போன்று ஒன்னாமிசாத் வல் முதனம்மிசாத், தனது ஐப்ரோவை கட் பண்ணக்கூடிய பெண்கள், அதற்காக வேண்டி உதவியாக இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். பெண்களுக்கு தனது கண் புருவத்தை, ஐப்ரோவை கட் பண்ணுவது கூடாது, அது ஹராமான காரியமாக இருக்கின்றது. இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பற்களுக்கு இடையில் அழகுக்காக வேண்டி இடைவெளிகளை, ஸ்பேஸ்களை விடக்கூடியவர்களை சபித்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய படைப்புகளை யாரெல்லாம் மாற்றுகின்றார்களோ அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சபிப்பானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே கண்ணியமானவர்களே, பெண்களுக்கு தனது ஐப்ரோவை கட் பண்ணுவது கூடாது, அது ஹராமான காரியமாக இருக்கின்றது. ஆண்களுக்கு தாடியை வலிப்பது கூடாது, ஹராம் என்ற கருத்தை அதிகமான உலமாக்கள் சொல்லி காட்டி இருக்கின்றார். நபியுடைய ஹதீஸ் ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், நீங்கள் முஷ்ரிகீன்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், மீசையை கத்தரித்து கொள்ளுங்கள், மீசையை ஷோர்ட் பண்ணி வெட்டி கொள்ளுங்கள், தாடியை விட்டு விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இதை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒருவர் தாடியை முழுமையாக ஷேவ் பண்ணுவது, எந்த ஒரு முடியும் இல்லாமல் அடியோடு வலித்து போடுவது, இது கூடாத விடயம், இது ஹராமான விடயம் என்பதை சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். இதே போன்று முடிவெட்டும் பொழுது கஸஐ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். கஸ என்றால் தலையில் ஒரு பகுதியை வைத்து ஒரு பகுதியை வெட்டுவது, விடுவது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இன்று சிலர் முடியை வெட்டும் பொழுது ஒரு பகுதியை வலித்துவிட்டு இன்னும் ஒரு பகுதியை வைப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்கு பேர் கஸா. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இப்படியாக மார்க்கம் சில முடியின் பகுதிகளை கூடாது, இதை வெட்டக்கூடாது என்று தடுத்திருக்கின்றது. அதை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது பகுதி கண்ணியமானவர்களே, அந்த முடிகளை வெட்ட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஐந்து விடயம் அது இயற்கையில் உள்ளது. முதலாவது ஹிதான், ஒருவர் ஹத்னா செய்து கொள்வது. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இஸ்திஹ்தாத், தனது மறைவிடத்திலே இருக்கக்கூடிய முடிகளை அவர் வலித்து விடுவது, அதை இல்லாமலாக்குவது. வகஸ்ஸு ஷாரிப், இதே போன்று தனது மீசையை கத்தரித்துக் கொள்வது. இதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நகங்களை வெட்டி கொள்வது, கக்கத்து முடிகளை அகற்றுவது, இது இயற்கையில் உள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. இவ்வளவு இப்படியான விடயத்திலே சுத்தத்தை பேண வேண்டும் என்று மார்க்கம் எம்மை வலியுறுத்தி காட்டி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்னும் சில முடிகள் இருக்கின்றன. அவைகளின் விடயத்திலே மார்க்கம் சைலண்டாக இருக்கின்றது, அதை பற்றி பேசவில்லை. நெஞ்சின் முடி, கையிலே வரக்கூடிய முடிகள், ஒருவருடைய காலிலே துடையிலே வரக்கூடிய முடிகள், சில நேரங்களில் இயற்கைக்கு மாற்றமாக சில முடிகள் ஒருவருக்கு வரலாம். பெண்களுக்கு தாடி வந்தால் அல்லது மீசை வந்தால் என்ன என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு மனிதனுக்கு ஆப்ஷனை மார்க்கம் கொடுத்திருக்கின்றது. நீங்கள் விரும்பினால் அதை வெட்டலாம் அல்லது வெட்டாமல் விடலாம். நெஞ்சின் முடியை வெட்ட முடியுமா என்று கேட்டால் அதை பற்றி மார்க்கம் எதுவும் பேசவில்லை. நீங்கள் விரும்பினால் வெட்டலாம், விரும்பினால் வெட்டாமல் விடலாம். காலுடைய முடிகளை வெட்ட முடியுமா முடியாதா என்று கேட்டால் இதை பற்றி மார்க்கம் எதுவும் பேசவில்லை. நீங்கள் விரும்பினால் வெட்டலாம், விரும் விரும்பாவிட்டால் நீங்கள் அதை விடலாம் என்பதை மார்க்கம் எமக்கு ஆப்ஷனாக தந்திருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, முடியுடைய விஷயத்திலே நாம் மார்க்கம் எதை சொல்லி இருக்கின்றது அதை பார்த்து அதற்கேற்றவாறு நாம் அதை அமைத்துக் கொள்வது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் ஒருவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்கின்றார். ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லும் பொழுது முடியை வெட்டுவது கூடாது. முடியை வேண்டும் என்றே வெட்டினால் அதற்காக வேண்டி கஃபாரா கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டி இருக்கின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சட்ட திட்டங்களை அறிந்து செயற்பட்ட கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.